அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகும் மனம் இருந்தால் விட்டு விட்டு போகும் மனம் வரவே வராது. தன்னம்பிக்கையோடு இருப்பவர்களிடம் அதிகமாக பழகுங்கள். காரணம், உங்களுக்கும் ஒரு படிக்கட்டு கிடைக்கலாம் அல்லவா? போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அதிகமானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவமும் மேலானது. வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஆறுதல் சொல்ல ஒரு உண்மையான உறவு அமையும் போது கஷ்டம் கூட இஷ்டம் போல் ஆகிவிடுகிறது. பணம் இருந்தால் நீங்களா என ஆச்சரியமாக கேட்பதும், அதுவே பணம் இல்லாமல் இருந்தால் ஓ நீயா என்று கேவலமாக பார்ப்பதும் தான் உலகம். அஸ்ஸலாமு அலைக்கும்.